அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு குரு வக்ர பெயர்ச்சியின் காரணமாக இவை அனைத்தும் நடந்தே தீரும் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. குரு வக்ர பெயர்ச்சியின் காரணமாக குடும்பம், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை, பெண்மணிகள், மாணவ மாணவியர் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாறுதலானது நடைபெற இருக்கிறது. இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன என்பதை பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் செப்டம்பர் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு நவ கிரகங்களிலே தோஷமற்றவராக இருக்கக்கூடிய குரு பகவான் விரயஸ்தானத்தில் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. பனிரெண்டாம் இடமாகிய விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானால் பல்வேறு விதமான விரய செலவுகளை சந்தித்து இருப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகி இருக்கிறது. அந்த நிலையானது மாறி தற்போது லாபஸ்தானத்தை நோக்கி நகரப் போகிறாருங்க. வலுவிழந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் லாபஸ்தானத்தை நோக்கி நகர்வதன் காரணமாக எதிர்பாராத பல்வேறு விதமான அதிர்ஷ்டகரமான நிகழ்வுகள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். இப்படிப்பட்ட இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இருக்குங்க. ஏனென்றால் குரு பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அவ்வளவு சாதகமாக நன்மை தரக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்க முடியாது. ஆனால் அவர் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பி இருப்பது ரிஷபராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான அற்புதமான யோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்பையும் அள்ளித்தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எதிர்பாராத பல திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகி இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வரை வக்ரகதியில் திரு சஞ்சரிக்க போகிறார். அப்படி சஞ்சரிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டகரமான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகி இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்த்தால் ரிஷபராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சற்று எதிர்பாராத பல்வேறு விதமான விரய செலவுகள் இருந்திருக்கலாம். செப்டம்பர் பன்னிரெண்டாம் தேதிக்கு பிறகு அவர் வக்ரகதியில் திரும்புகிறாருங்க. அப்படி வக்ரகதியில் திரும்புவது குடும்பத்தில் தனவரவு அதிகரிப்பது, தொழில் ரீதியான விஷயங்கள்ல சிறந்த முன்னேற்றம் கிடைப்பது, எதிர்பார்த்தபடியே குடும்ப வருமானம் நல்லதொரு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை போன்றவற்றை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்க போறாருங்க. எனவே குரு பகவானுடைய அமைப்பு என்பது அற்புதமான மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் வக்ரகதியில் திரும்புவதால் உறவினர்களிடம் ஒற்றுமை ஏற்படும். தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளும் வீண் வாக்குவாதங்களும் இருந்த சூழ்நிலை மாறி மனதிற்கு அமைதி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகி இருக்கிறது. குடும்ப ரீதியாக திருமணம் போன்ற விஷயங்கள்ல இருந்த தடைகள் வக்ரகதியாக மாறியிருக்கக்கூடிய குரு பகவானால் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்ச்சிகள் நீங்கள் நினைத்தபடி சிறப்பாக நடைபெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பழைய கடன்களை அடைப்பதற்கான நல்ல வழி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருந்த விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். உத்தியோக ரீதியாக இதுவரை இருந்த அலைச்சல், சிரமம் போன்ற அனைத்தும் குறைவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் உருவாகியிருக்கிறது என்பதை அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். ஜீவனக்காரராக இருக்கக்கூடிய சனி பகவானும் பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் எதிர்பாராத பல நன்மைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகி இருக்குங்க. எனவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் உத்தியோக ரீதியாக ஏற்படக்கூடிய இடமாறுதல், பதவி உயர்வுடன் கிடைக்கும், ஊதிய உயர்வுடன் கிடைக்கும், எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலையானது குரு பகவானுடைய வக்ர நிலையின் காரணமாக ஏற்பட இருக்கிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு உடனடியாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக சந்தித்த சிரமங்கள் அனைத்தும் குறையக்கூடிய ஒரு சூழ்நிலையாக பார்க்கப்படுதுங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிரடியான பல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் விரயஸ்தானத்தில் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பது அற்புதமான நன்மை தரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பல்வேறு விஷயங்கள்ல இருந்த அலைச்சல்கள், போட்டி, பொறாமை, சந்தை நிலவரத்தில் ஏற்பட்ட மாற்றம் போன்ற அனைத்துமே உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. உற்பத்தி பொருட்களுடைய மூலப்பொருட்களின் விலையும் குறைவாக கிடைப்பதன் காரணமாக எதிர்பார்த்ததை விட பல மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது இந்த வக்ர பெயர்ச்சி காலகட்டத்தில் ஏற்பட இருக்கு என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். குறிப்பாக வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு அதீத லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையானது உருவாகி இருக்கிறது. வெளிநாட்டில் இருந்து வரவேண்டிய அனைத்து விதமான சலுகைகளும் உங்களுக்கு கிடைக்க போகிறது. இதுவரை இருந்த அலைச்சல், சிரமம் அனைத்தும் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகிறது. புதிய தொழில் போன்றவற்றில் நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் கிடைக்க போகிறதுங்க. தொழிலை விரிவுபடுத்துதல் போன்றவற்றில் இருந்த பிரச்சனையும் சரி செய்யப்பட்டு நீங்கள் நினைத்தபடி சிறப்பாக நடப்பதற்கான ஒரு காலகட்டமாகவும் மாறியிருக்கு என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. சனி பகவானும் சிறப்பாக சஞ்சரிப்பதால் பல்வேறு சிரமங்கள் குறைகிறது. கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரகதியில் திரும்பியிருப்பது பல நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் சுக்கிரனும் சிறப்பாக சஞ்சரிப்பது கலைத்துறை ரீதியான பல்வேறு விஷயங்களை துல்லியமாக கணிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. எனவே கலைத்துறை ரீதியாக நீங்கள் நினைத்த புதிய வாய்ப்புகள் நிச்சயம் கிடைக்கும். குடும்ப ரீதியாக நல்ல பலன்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு இருக்கிறது. விரயஸ்தானத்தில் நிலை கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் வலுவிழந்து வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் ஏதோ ஒரு வகையில விரயமாகி கொண்டிருந்த அனைத்து விதமான விரய செலவுகளும் கட்டுக்குள் வரக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பிட்ட காலத்தில் அனைத்து விதமான காரியத்தையும் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. செப்டம்பர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரைக்கும் பல்வேறு விதமான நன்மைகள் கிடைக்க இருக்குங்க. கலைத்துறையில் நீங்கள் திட்டமிட்டபடி அதீத லாபம் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தான் அரசியல் துறைக்கும் அதிபதியாக இருக்கிறார். அவர் அனுகூலமான நிலையில் சஞ்சரிக்கும் போது குரு பகவானும் வக்ரகதியில் திரும்பியிருப்பது பல்வேறு விதமான அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்திருக்கிறது. விரயஸ்தானத்தில் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் நீங்கள் எதிர்பார்த்த ஆதரவு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கட்சியில் பொறுப்புகள் கூட கிடைக்கும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல பல ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகளில் ஈடுபடுவதற்கான வாய்ப்பு உருவாகி இருக்கிறது. சோர்வு அனைத்தும் நீங்கி சுறுசுறுப்பாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு உருவாகி இருக்குங்க. சட்டத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையும் சமாளித்து வெளிவரக்கூடிய ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் விரயஸ்தானத்தில் இருப்பதால் பொதுக்கூட்டங்களில் பேசும்போது அளவாக பேசுதல் அதீத நன்மை கொடுக்கக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்திருப்பதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லைங்க. ஏனென்றால் அவர் வக்ரகதியில் திரும்புகிறார். அவருடைய சுப பார்வையும் பல்வேறு இடங்களை விசேஷ வலுவுள்ளதாக மாற்றுகிறது. எனவே கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கல்வியை பொறுத்த வரைக்கும் பின்னடைவை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் செப்டம்பர் மாதம் முதல் டிசம்பர் மாதம் வரை நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் விரயம் இல்லாமல் எளிய முறையில் செய்து முடிக்கலாம். உங்களது விவசாயத்திற்கு தேவையான அடிப்படையான விஷயங்கள் அனைத்தும் கிடைக்கிறது. பணம் விரயமாகும் விஷயங்கள் இருந்து பணம் சேமிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க குரு பகவான். பழைய கடன்கள் இருப்பின் அவற்றை அடைத்து கவலை மறக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்தால் பெரிய அளவிற்கு நன்மை தர இயலாதுங்க. அவர் வக்ரகதியில் திரும்பியிருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்த்த அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நேரமாக அமைகிறது. நிதானத்துடனும் பொறுமையுடனும் அத்தனை விதமான பணிகளை மேற்கொள்ளும் போது பெண்மணிகள் எதிர்பார்த்ததை விட சிறந்த முன்னேற்றம் கிடைக்கும். திருமண வயதில் உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல வரன் கிடைத்து திருமணம் அமையக்கூடிய வாய்ப்பு இந்த வக்ர பயிற்சி காலகட்டத்தில் நடைபெற இருக்கிறது என்பதை குரு பகவான் உறுதிப்படுத்துகிறார். எனவே உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இது போன்ற பல்வேறு விதமான மாறுதல்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்க இருக்குங்க. செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதிக்கு பிறகு மேலும் பல நன்மை தரக்கூடிய விஷயங்களாக மாற்றிக்கொள்வதற்கு வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதன் மூலம் அதீத நன்மை நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை ரிஷபராசிக்காரர்களுக்கு.